ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஃபஅஜபனி ஷஅனுஹா, அந்த பெண் செய்த அந்த செயல் என்னை ஆச்சரியப்படுத்தியது. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன் அதை நான் அறிவித்தேன். அல்லாஹு அக்பர். ஒரு அழகான ஒரு நிகழ்வை கேளுங்கள், உள்ளங்கள் எல்லாம் பூரித்து விடும் இந்த நிகழ்வை கேட்டால். ஒரு ஏழ்மையான நிலையில் ஒரு தாய் வருகிறாள், இரண்டு குழந்தைகளோடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்தில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஏழையான அந்த பெண்மணிக்கும் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மூணு பேரித்தம்பழம் கொடுக்கிறாங்க. அதான் அவங்க வீட்டில் இருந்தது. அந்த பெண்மணி பசியோடு இருந்த தங்களுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு பேரித்தம்பழம், இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பேரித்தம்பழம், இன்னொன்னு தனக்கு. நியாயமான பங்கீடு, நியாயமான பங்கீடு தானே. அந்த தாய் சாப்பிடல அந்த ஒரு பேரித்தம்பழத்தை. அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிட வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு பாக்குறாங்க அதை. அந்த ரெண்டு குழந்தைகளும் பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு முடிச்சிருச்சு. தாய்க்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு பிறகு அந்த பேரித்தம்பழத்தை சாப்பிடலான்னு வாய்க்கு கொண்டு போறாங்க. அந்த ரெண்டு குழந்தைகளும் கேட்குது, எனக்கு கொடுங்கன்னு சொல்லி. சுப்ஹானல்லாஹ். உடனடியாக அந்த தாய்
இந்த அழகிய சம்பவத்தின் பின்னரான சுவன பரிசு அந்த பெண்மணிக்கு கிடைக்கின்றது என்றால் நம்புவீர்களா? அதுபோன்று ஓர் தர்மம் பற்றிய விழிப்புணர்வு காணொளி ஒன்றை பார்த்துவிட்டு இந்த பயானை தொடரலாம்.
الله أكبر، الله أكبر.
இவர் வந்து நம்மட செட்டிக்குளம் வாழ வைத்த குளம், அங்க வசிக்கிற சலாஹுத்தீன் ஆனா இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
வாழ வைத்த குலம்.
இவருக்கு மாத்திரம் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை. இங்க நிறைய பேருக்கு வந்து இந்த kidney ப்ராப்ளம் இருக்குது, kidney failure. எங்க நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இங்க இருக்கிற தண்ணியில ஒரு பிரச்சனை, கல்சியம் கூட, அதே போல உஷ்ண பிரதேசம் இல்லையா? சோ அப்படியான பிரச்சனைகள் தான் வந்து இந்த நோய்க்கு காரணம். இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னால எழுபது பேர் இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அரசு உதவியை பெற்றுக் கொண்டிருந்தாங்க. இப்ப நாற்பத்தி ஏழு பேர் வரை குறைஞ்சிருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பேர் வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள உயிரிழந்திருக்கிறாங்க. சோ நாங்க தெரிஞ்சுக்கிட்டே உயிர்களை அப்படியே மரணிக்க விடுறது வந்து தவறு.
ஒரு மனிதனை வாழவைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார். அல் குர்ஆன் வசனம்.
என் பெயர் காலிஜி சலாஹுதீன்.
ம்
என்னோட குடும்பத்தில் வந்து மூன்று பிள்ளைகள், இரண்டு பொம்பளை பிள்ளைகள், ஒரு மகன்.
ம் ம்
மூன்று பேருமே பாடசாலை செல்பவர்கள்.
ம்
நான் வந்து ஒரு நபர்கிட்ட நான் ஒரு கூலி வேலையாக அந்த தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
ம் ம் நான் அந்த சம்பளத்துக்கு ரைட்.
நான் அந்த சம்பளத்துக்காக சம்பளத்துக்காக வேண்டி இப்பொழுது நான் அந்த வேலைகளும் கொஞ்சம் செய்ய இயலாத ஒரு உஷ்ண காரணமாக வெயிலில் நிற்க இயலாது.
ம் ஆ
அதனால வேலையை நான் கொஞ்சம் கொஞ்சம் பின்வாங்கிட்டு வெயிலில் நிற்க வெளில செய்ய வேணாம், ஏன்னா வெயிலில் வேலை செஞ்சால் ப்ரெஷர் எல்லாமே கூடுனா சிக்கலாகும் வந்து
அவங்களோட டாக்டர் மாதிரி சொல்லிக்கிறாங்க, வெயில்ல வேலை செய்ய வேணாம். ஆ ஓகே. ம் சரி, இப்ப இதுக்கு பெரிய பணம் தேவைப்படுது, அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்.
வசதி தேவைப்படுது. ஆனால் எங்களால் எங்க இல்லை இல்லை எங்களால் அந்த அளவு பணம் திரட்ட இயலாத ஒரு கட்டம் இருந்ததாலே இது சம்பந்தமா நான் யாருக்கும் அந்த தகவலையும் சொல்லாமலும் இருந்தேன்.
எப்படி திருட்டுக்கிறீங்களா? ம் ஏண்டா இவரோட பிரச்சனை என்னண்டா, கிட்டத்தட்ட ஒரு சாதாரண கிட்னிட இயக்கம் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நான்கு சதவீதம் இருக்கணும், அப்படித்தானே? ஓகே. அப்ப இவருக்கு இப்ப பதினேழு சதவீதத்தையும் விட குறைஞ்சிச்சு. கொஞ்சம் போயிட்டுனா டயாலிசிஸ் செய்யற அளவுக்கு போயிருவாரு. சோ அதுக்கு முன்னால இவர் அந்த kidney யை வந்து மாற்றம் செஞ்சா இதை செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு வைத்தியர்கள் சிபாரிசு செஞ்சிருக்கிறாங்க.
மிக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர் என்ற ஒரு பெரிய கண்ணோட்டம் இருக்கிறது. ஊருக்குள்ள இருக்கிற எந்த நிர்வாகங்களாக இருந்தாலும் பள்ளிவாசல்ல ஒரு நிர்வாக தெரிவு வந்தால் அதற்குள் முக்கியமான பொறுப்புகளில் இந்த சலாஹுதீனுடைய பெயர் ஒழிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம்.
ம்
அதே நேரம் ஆர்டிஎஸ் என்ற அந்த ஒரு நிர்வாகம் வந்தால், சனசமூக நிலையம் என்ற நிர்வாகம் வந்தால், ஊருக்குள் என்ன நிர்வாக தெரிவு வந்தாலும் அங்கு பணத்தோடு ஒரு பொறுப்பு இருக்குமாக இருந்தால் அதில் சலாஹுதீன் என்ற ஒரு பெயர். இதை நான் அல்லாஹ்வுக்கு பயந்த ஒரு நிலையிலே உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணது.
ம் எந்த கவர்மெண்ட்?
செக் பண்ணி இங்கே வவுனியா ஹாஸ்பிட்டலில் மாதம் டேப்லெட் மட்டும் அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற ஒரு மாதம்.
வவுனியா. ம் ம் யார் இதுக்கு காசு கொடுக்குறாங்க?
காசு நீ தெரியாத அவங்களோட குடும்பத்துக்குள்ள தான் எல்லாம் அவரே ப்ரொடக்ட் பண்ணியோம்.
குடும்பத்துக்குள்ளே இந்த எவ்வளோ மட்டுக்கு செலவாகும்?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செய்கிறதுக்கு செஞ்சோம்.
ம்
அப்படி பார்த்தா ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது தானே.
ஆ
அவர் சொன்னால் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்க ஆட்கள்ட்ட முன்னுரிமை கொடுத்து தான் செய்யணும் அப்படின்ட்டு செய்கிறேன்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செய்யறேன்டா. அதால நீங்க அவசரமா
அதால் நாங்கள் ப்ரைவேட்டில் செய்வோம்னு சொல்லி பள்ளியால் முடிவெடுத்து ஒரு ஃபண்ட் ஒன்று கலெக்ட் பண்ணுவோம்.
ரைட். உங்களோட பேர் வந்து சரூக், பள்ளிவாசல் தலைவர்.
தலைவர்.
சரி, இப்ப பள்ளிவாசல் இந்த வகையில அவருக்கான என்ன ஏற்பாடுகளை பண்ணிக்கிறீங்க? அவருக்கான பணங்களை திரட்டிக்கிறீங்களா? ஆரம்ப கட்டமா ஏதாவது ஒரு சேவை இருக்குதா?
நாங்கள் ஆரம்ப கட்டமாக குடும்பஸ்தம் மற்ற நல விரும்பிகளை கூப்பிட்டு ஒரு இவருடைய நிலவரத்தை நாங்கள் தெரிவித்தோம்.
ம்
எங்களால் என்ற உதவியை செஞ்சு அவரை நாங்கள் இந்த ஊருக்கு ஒரு நல்ல ஒரு சேவகனாக மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் நாங்கள் எல்லோரும் பாடுபடுறோம்.
ம் இப்படி கஷ்டமான நிலைமையில இருக்கிற எங்களோட சகோதரர் சலாஹுதீன் அவர்களோட இந்த சிறுநீரக நோயை தீர்ப்பதற்காக நாங்கள் நீங்கள் எல்லோரும் ஒன்று திரள்வோம். சிறுதுளி பெருவெள்ளம் என்பார்கள். எனவே நாங்கள் வழங்குகின்ற ஆயிரம் ரூபாவோ இரண்டாயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாவோ லட்சம் ரூபாவோ எல்லாம் இவருடைய இந்த உயிருக்கு அது உத்தரவாதமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எனவே அவருக்காக நாங்கள் விசேஷமாக இந்த ஊரிலே ஒரு கமர்ஷியல் வங்கியிலே ஒரு கணக்கை திறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த இங்கே பதிவிடப்படுகின்ற திரையில் காணப்படுகின்ற அந்த இலக்கத்திற்கு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய பணத்தை உங்களால் முடிந்த அந்த உதவியை எங்களுக்கு வைப்பு செய்யலாம். இது சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் உங்களுக்கு, அதே போல தெளிவில்லாமல் இருக்கும் மேலதிக தகவல்களுக்கு இந்த பள்ளிவாசல் தலைவர் சரூக் நானா அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய தொலைபேசி இலக்கம் தான் இங்கே இருக்கின்றது. எனவே அவரை தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும்.
அந்த இரண்டு பேரித்தம்பளத்தை பிரித்து ஒரு பகுதியை ஒரு குழந்தைக்கு, இன்னொரு பகுதியை இன்னொரு குழந்தைக்கு கொடுக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ஃபஅஜபனி ஷஅனுஹா, அந்த பெண் செய்த அந்த செயல் என்னை ஆச்சரியப்படுத்தியது. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன் அதை நான் அறிவித்தேன். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்னல்லாஹ கத் அவ்ஜப லஹா பிகல் ஜன்னah அவ் அவ் அஅதகஹா பிஹா மினன் நார். அல்லாஹ் இதனால் அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தை கடமையாக்கினான் அல்லது நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை அளித்தான். கொஞ்சம் யோசிங்க. தன்னுடைய குழந்தையின் பசியை ஆற்றியதற்காக அந்த பெண்ணை கண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அவர்களை கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். ரசூலுல்லாஹ்விடத்தில் தெரிவித்தேன், இந்த செயலுக்காக சொர்க்கம் கடமையாக்கப்பட்டது அந்த பெண்ணுக்கு. நமக்கு சதக்கா கொடுத்தா சொர்க்கம் கிடைக்குமான்னு இன்ன வரைக்கும் தெரியாது. ஒரு ஏழைக்கு ரெண்டு திருகம கொடுத்தாலும் எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான்னு யோசிச்சிருக்கோமா என்னைக்கு? அது சுப்ஹானல்லாஹ். சொர்க்கம் தொழுதால் மட்டும் கிடையாது, ஜக்காத்து கொடுத்தால் மட்டும் கிடையாது, ஹஜ் செய்தால் மட்டும் கிடையாது, வார வாரம் உம்ராக்கு போயிட்டு வந்தா மட்டும் கிடையாது. ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக ஒரு ஒரு விபச்சாரியை அல்லாஹ் மன்னித்து அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கினான். இன்னொரு ஆண் தண்ணீர் கொடுத்ததற்காக அதே இன்னொரு நாய்க்கு அல்லாஹ் அந்த ஆணை மன்னித்து அவருக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தினான். இதான் தீன், இதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தில் எதை செய்தாலும் அங்கே முடிவு சொர்க்கமாக அமையும். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா, முதல் தன்மை செயல்படுத்துவோமா இன்ஷா அல்லாஹ். இப்ப வீட்டுல யாராவது ஏழை ஏழை வந்து நின்றால் எது சுட வச்ச சாப்பாடோ, எது அன்னைக்கு சமைச்ச சாப்பாடோ அதை கொடுத்துட்டு எது பழைய சாப்பாடோ அதை நம்ம சாப்பிடணும். எது சிறந்ததோ அதை பிறருக்கு கொடுத்து எது போதுமானதோ அதை அதை அதனோடு வாழ வேண்டும் நாம். என் குழந்தைக்கு சிரமம் இருந்தால், அதற்கு மேல் சிரமம் உள்ள ஒரு குழந்தை இருந்தால் என் குழந்தைக்கு நான் கொடுப்பதை விட அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இந்த குழந்தைக்கு இருக்கிறத கொடுக்கணும்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.